அன்பார்ந்த நேயர்களே, Thendral Pasumai Illam சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் வந்து அறுவடை வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நாங்கள் இந்த பாருங்க, இந்த செடி எல்லாமே சூப்பராக இருந்திருக்கணும். ஆனால் வந்து மழை வந்து புயல்னு சொல்லி மழை வந்து இன்றைக்கி எட்டு பத்து நாளாக மழை பெஞ்சிட்ருக்கு. அதனால் இந்த செடி பூராமே இப்படி ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல, நம்ம வந்து இருக்கிற மிளகாயை நம்ம வந்து அறுவடை எடுத்துக்கலாம். மு செடி வந்து நல்லா முத்திருச்சு. ஆனால் செடி தலை தலன்னு சூப்பராக இருக்குங்க. ஆனால் வந்து மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால இந்த மாதிரி செடியெல்லாம் ஆயிடுச்சு. பாதி செடி வந்து அப்படியே வந்து சாஞ்சு காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இருக்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இந்த பாருங்க, இதெல்லாம் பழுத்துருச்சு. இதெல்லாம் சூப்பராக காய்க்கும். போச்சு இந்த செடி, மழை பெஞ்சு மழை பெஞ்சு எல்லாம் போச்சு.
அதான் போச்சு.
ஆமாம், இந்த காயை வந்து எடுக்கும்போது நம்ம வந்து கரெக்டாக இப்படி எடுக்கலை அப்படின்னா அது செடி வந்து பிச்சு பிச்சுட்டு வந்துடும். ஆனால் காற்று இப்போ இல்லை, ஆனால் மழை மட்டும் தூறிக்கிட்டு இருக்குது, லைட்டாக தூறிக்கிட்டு இருக்குது. இன்னும் எத்தனை நாளைக்கு புயல் இருக்குன்னு தெரியலை. வெயில் பயங்கரமாக அடிக்கும், வெயில் இருக்க முடியாது, அந்த மாதிரி தான் இப்போ வெயில் இருக்கும். ஆனால் நமக்கு புயல்னால நமக்கு மழை வந்து பெஞ்சிட்ருக்கு.
இது வந்து இது மொத்தமாக இது பறிச்சு வந்து எத்தனை செடி? ரெண்டு செடியா?
ஆ ஒன்று ரெண்டு ஆ ரெண்டு செடி.
ரெண்டு செடியில இவ்வளோ காய் வந்திருக்கா?
ஆ இப்போது இந்த செடி பாருங்க இருக்குது, எல்லாத்துலேயுமே இருக்குது. நம்ம இருக்கிறத வந்து நம்ம அறுவடை எடுத்துக்கலாம். இப்போ வந்து பாருங்க, எல்லா செடியும் நல்லா தலை தலைன்னு சூப்பராக இருக்க வேண்டிய செடி இந்த மாதிரி நமக்கு இருக்குது. இப்போ இந்த பாத்திரக்காரங்க வந்தாங்க. அவங்க வந்து வந்தாங்கன்னா நமக்கு வந்து எங்கே தூரத்தில் இருந்தாலும் நமக்கு வந்து வீடியோவில் கேட்குது. அதனால தான் இப்போ கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். பாருங்க, எல்லாமே நல்லா முத்திருச்சு. இங்கே இருக்குது இந்த இப்போ அந்த சைடெலாம் நம்ம எடுத்துட்டோம்.
இது
இப்போ இந்த சைடில் எடு, இந்த சைடில் வந்து நம்ம எடுக்கலாம். இந்த பக்கம் வந்து எடுத்துட்டியா? இப்போ பாருங்க, இந்த செடி பாருங்க, எல்லாமே அப்படியே இலையே இல்லாமல் இருக்குது. நல்லா பெருசாக இருக்குது காய். அந்த விழுந்துச்சு கீழே.
தூக்கி போடுறது அப்புறம் தூக்கி போட்டாங்க.
இப்போ பாருங்க, இதில் பாருங்க, செடி வந்து சுருட்டை சுருட்டையாக இருந்தாலும் நமக்கு காய் வந்து நிறையா இருக்குது. இங்கெல்லாம் இருக்குது, நல்லா பெருசு பெருசாக தான் இருக்குது. இந்த பக்கம் பாருங்க, இந்த செடியை வந்து எடுத்துடலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எடுக்கட்டும், எதுக்கு வச்சதை நம்ம எடுக்கணுன்ட்டு விட்டுருந்தேன். ஆனால் அதுவும் நமக்கு ரெண்டு காய் காய்ச்சிருக்கு.
காட்டு காட்டு.
இந்த சுருட்டை சுருட்டையாக இருந்தாலும் பிடிங்கி இருந்தால் நமக்கு இதெல்லாம் வந்திருக்காது. இப்போது வந்து நீங்கள் நேற்று எங்கள் வீட்டுக்காரருக்கு கொஞ்சம் மிளகா எடுக்காமல் விட்டுட்டேன். கடையில் ஒரு அவசரத்துக்கு வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் அது வந்து ஒரே ஒரு கை தான் இருக்கும், பத்து ரூபா அந்த காய்.
இந்த சின்ன சின்ன அது வேண்டாம்.
இவ்வளோதான் இருக்குன்னு சொன்னேன்.
ம் இப்போ வந்து பாருங்க, பத்து ரூபாய்க்கு ஆ இவ்வளோதான் இருந்தது, இவ்வளோதான் இருந்தது பத்து ரூபாய்க்கு. அதனால் வந்து நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, பத்து ரூபாய்க்கு இவ்வளவு இருக்குது அப்படின்ட்டு. இங்கே பாருங்க, இதில் பாருங்க, இதுலேயும் சூப்பராக இருக்குது. இதையும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த இங்கே இந்த பாருங்க, இதெல்லாம் இருக்குது. இதையும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அப்படியே பிச்சுட்டு வந்துருச்சு செடி, ரொம்ப முத்திருச்சு. இப்போது இந்த செடியில் இருக்குது, இதையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ தான் அந்த பக்கம் மொ மிளகா செடியெல்லாம் வச்சுக்கிறோம். இப்போ தான் சூப்பராக வந்துட்டுருக்குது. இந்த செடி இனி அவ்வளோதான், நீ வராது. ஏன்னா மழை பெஞ்சு பெஞ்சு எல்லாமே போயிடுச்சு. அதனால் இந்த மாதிரி எடுத்துட்டு அடுத்தது தான் நம்ம ஏதாவது வைக்கணும். மிளகா தான் வைக்கணும். மிளகா தான் நமக்கு நிறைய செலவாகுது. பாருங்க, இங்கே இருக்குது, பிச்சு பிச்சுட்டு வருது எல்லாமே. அவசரமாக இருக்கிறதுனால பிச்சு. இல்லை, இப்போ இந்த செடி நம்ம எடுத்துக்கலாம். ஒன்று ரெண்டு சின்னதாக இருக்குது, அடுத்த தடவை நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதை எடுப்போம். இது பாருங்க, இதை பாருங்க, இது எல்லாமே சூப்பராக இருக்குது. ஆனால் மழை பெஞ்சது பாருங்க, காஞ்சி போச்சு. இதுவும் காஞ்சி போச்சு. இப்போ நம்ம இருக்கிறத வந்து நம்ம கொத்தவரங்காய் ஒன்று ரெண்டு இருந்தாலும் நம்ம சாம்பாரில் போட்டுக்கலாம்ல. அதனால் இங்கே பாருங்க, இந்த மாதிரி தான் காய்க்கணும். ஆனால் எங்கே மழை வந்து எல்லாமே போச்சு. அதனால் இருக்கிறத நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி இந்த மாதிரி கொத்து கொத்தாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் செடி வந்து மழையில் வந்து ஆட்டம் போட்டு இப்படியே இப்படியே அசைச்சு அசைச்சு எல்லாமே போச்சு. இப்போ இதில் இருக்கான்னு பார்ப்போம். இதில் வந்து ஒன்று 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 இருக்குது, இருக்கிறத நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, இது சூப்பராக இருக்கு பாருங்க. இதுவும் அப்படியே வாடி இருக்கு பாருங்க. மழை பெஞ்சு ஈரமாக இருக்கறனால ஈரமாக தான் இருக்குது, ஆனால் வாடி இருக்குது. தண்ணி அதிகமாக இருந்தால் நமக்கு த வாடும் செடி. அந்த மாதிரி வாடிடுச்சுனாக்க அந்த செடி போயிடும். அந்த மாதிரி தான் எல்லா செடியுமே போச்சு. பாருங்க, இதெல்லாம் உடஞ்சிருச்சு பாருங்க, மழை பெஞ்சு உடஞ்சி அப்படியே உடச்சிருச்சு. ம் இப்போ சீரங்காய் நம்ம எடுத்துட்டோம். நம்ம வந்து கொத்தவரங்காய் வந்து ரெண்டு மூணு செடி இருந்தால் நல்லா இருந்துச்சு, நம்ம அதை எடுத்துக்கிறோம். ஆனால் மிளகா வந்து சூப்பராக இருக்கு பாருங்க. மிளகா பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. செடி தான் நமக்கு சரியில்லை. ம் இப்போது நம்ம வந்து இது நம்ம எடுத்துட்டோம்.
இப்போ வந்து
மிளகாயும் சீரங்காயும் நம்ம எடுத்துட்டோம். இப்போ வந்து சிகப்பு பசலி இருக்குது, அதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நமக்கு வந்து பசலி வந்து இது பாருங்க, அன்னைக்கு நேற்று நான் காமிச்சிருப்பேன். இங்கே பாருங்க, அப்படியே பச்சை பசேன்னு இருக்குது. இப்போ இதைத்தான் நம்ம வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். பாருங்க, இதை கட் பண்ணி விட்டு இதை கட் பண்ணோம். இதில் வந்து இந்த பக்கம் பட் சரியில்லாமல் போச்சு. இங்கே வந்து தலையுது நமக்கு. பாருங்க, சூப்பராக தலையுது. இது வந்து ஆப்பிள் செடி. இது எது இது இப்படியே தான் இருக்குது. எப்போ தான் வந்து பூக்குது என்னன்னு தெரியல. இருக்கட்டும்.
சப்போட்டா.
சப்போட்டா பாருங்க, இந்த இதெல்லாம் பாருங்க, சப்போட்டா சூப்பராக வந்து பூவாக இருக்குது பாருங்க. எல்லாமே பூவாக இருக்குது. அது வந்து முன்னாடி வந்து காய்ச்சது, அதுக்கப்புறமா பூ வந்துட்டு இருக்குது. நிறையா வரும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். இதெல்லாம் பாருங்க டிசம்பர், இது எல்லாமே டிசம்பர் தான். விதை விழுந்து அப்படியே எங்கே பார்த்தாலும் டிசம்பர் தான் இருக்குது. ம் இது பாருங்க, அப்படியே பார்க்குறக்கே பச்சை பசேர்னு அழகாக இருக்குது பாருங்க. இப்போ இந்த பக்கம் தான் இப்போ வச்சுக்கிறேன், அந்த பக்கத்து இருக்கிறத நம்ம எடுத்துட்டு இனிமேல் வைக்கணும். இது பாருங்க, இது எல்லாமே பூ பூ வந்துருச்சு எல்லாமே. அந்த பக்கம் கத்திரி, மிளகா, வெண்டை, அவரை இது எல்லாமே வச்சுக்கிறேன். அதை வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் அதை வந்து எடுத்துகிட்டு கரெக்டாக வைக்கணும். இல்லாத செடியெல்லாம் வைக்கணும். இப்போ வா, இதை காமி. இப்போ பாருங்க, இந்த பசலைக்கீரை தான் இப்போ நம்ம எடுக்க போகிறோம். பாருங்க, உரம் போட்டு அப்படியே தலை தலைன்னு அப்படியே கீழே போகுது கொடி. அந்த கொடியெல்லாம் நான் கட் பண்ணி விட்டோம்னா மறுபடியும் மறுபடியும் தலையும். இப்போ அதை கட் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன். இந்த பக்கம் போய் அப்படியே காமிச்சிட்டு போ. இந்த பக்கம் போச்சு, இதில் போ. ம் அப்படியே காமிச்சிட்டு போ. நான் கட் பண்ணிட்டு வரேன். இப்போ நம்ம வந்து வீடியோ முடிச்சிட்டோம். பச்சை மிளகாய் வந்து சூப்பராக இருக்குது. பச்சை மிளகாய் நம்ம அறுவடை எடுத்துக்கிறோம். கொத்தவரங்காய் வந்து கம்மியாக எடுத்துக்கிறோம். சரி, நம்ம சாம்பாரில் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. அதே மாதிரி பசலைக்கீரை வந்து சூப்பராக நம்ம வந்து தலை தலைன்னு இருக்குது, இன்னும் அப்படியே இருக்குது. நம்ம போதுமான அளவுக்கு தான் நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ இந்த கீரை நம்ம எடுத்துக்கிறோம். இந்த வீடியோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கொண்டு வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.